ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கடவுள் அருள் வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, குரு பெயர்ச்சி 2024 நடந்து முடிஞ்சது இந்த குரோதி வருடத்தில் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ வருகின்ற மே 1ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. அந்த விதத்தில் இந்த குருவின் பெயர்ச்சி நடக்கின்றது என்றால் சில ராசிக்காரர்களுக்கு நன்மை, சில ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். என்ன இருந்தாலும் கெட்டவன் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, அதாவது மேன்மக்கள் கெட்டாலும் மேன்மக்களே அப்படின்னு சொல்கிற மாதிரி நல்ல கிரகம் எங்கே இருந்தாலும் பெருசாக தீமையை செய்யாது. ஆனால் அவர் கொஞ்சம் குறைஞ்ச அளவு தீமை செய்கிறார் இல்லையா, அதுவுமே நமக்கு பெருசாக தான் இருக்கும். அந்த விதத்தில் இந்த குரு பகவான் 6ஆம் இடம், 8ஆம் இடம், ஜென்ம ராசி இந்த மாதிரியான சில இடங்களில் போய் அமரும்போது வேறு வழி இல்லாமல் நன்மைகளோடு சேர்த்து சில தீமைகளையும் செய்வார். பொருளாதார ரீதியாக செய்யலாம், ஆரோக்கியத்தில் செய்யலாம், மன வாழ்க்கையில் செய்யலாம், வளர்ச்சி இல்லாமல் செய்யலாம். இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விதத்தில் 10 நன்மையை செஞ்சாலும் 5 தீமையை செஞ்சுட்டு தான் போயிடுவார் பேக் எண்டில். அப்போது சில ராசிக்காரர்கள் இந்த குருவின் பெயர்ச்சியில் குருவிடமிருந்து தீமைகளை பெறுவதற்காக தயாராக இருக்கின்றீர்கள். அந்த ராசிக்காரங்க யார் யார் யாரெல்லாம் இந்த காலகட்டத்தில் குருவின் பெயர்ச்சியில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, துலா ராசி நேயர்களுக்கு 8ஆம் இடத்துக்கு வர்றார் அட்டம குரு. தனுசு ராசி நேயர்களுக்கு 6ஆம் இடத்துக்கு வர்றார் சத்ரு குரு. ரிஷபராசி நேயர்களுக்கு ஜென்ம ராசிக்கு வர்றார் ஜென்ம குரு. ஆக இந்த 3 அமைப்புகளிலும் இருப்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக கெடுபலன்கள், நற்பலன்களும் உண்டு, கெடுபலன்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அப்போ இந்த 3 ராசி நேயர்களும் இந்த குருவின் பெயர்ச்சியில் ரொம்ப நிதானிச்சிருக்கணும், எதிலும் பெரிதாக அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். சரிங்க, கெடுதல் மட்டும்தான் இருக்குமா? நன்மையும் உண்டு. இன்னும் சில இடங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதும் உண்டு. அது என்னென்ன இடங்கள்ல நன்மை, என்னென்ன இடங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். ரிஷபம். ரிஷப ராசி நேயர்களே, எதிலும் சற்று ஆடம்பர பிரியர்கள், மகிழ்ச்சியாக இருக்க விரும்புபவர்கள், எதிலும் நேர்த்தியாக இருக்க வேண்டும் நினைக்கிறவங்க, வாழ்க்கைங்கிறதே வாழ்றதுக்கு தானே, ஜாலியாக இருப்போமே அப்படிங்கிற தாரக மந்திரத்தை கொண்டவர்கள், உணவு பிரியர்கள், புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு நல்ல நல்ல மனிதர்களும் கூட, அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய எனதருமை ரிஷப ராசி நேயர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு ஜென்ம ராசிக்குள்ளாக குரு பகவான் நகர்வு பெற்று அமர்கின்றார். ஆனாலும் 11ஆம் இடத்திலே ராகு பகவான் வீற்றிருப்பது சகலத்திலும் உங்களுக்கு தடைகளை உடைக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு கவசமாகும். அந்த விதத்தில் கோச்சாரத்தை கண்டு நீங்கள் பெரிய அளவு பயப்பட வேண்டாம். ஜென்ம குருவாயிட்டே அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 10ஆம் இடத்தே அமருகின்ற சனியும் 11ஆம் இடத்தே நிற்கின்ற ராகுவும் உங்களுக்கு நற்பலன்களாகவும் பக்கத்துணையாகவும் இந்த காலகட்டத்தில் இருப்பார்கள். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, முதல் அமைப்பாக வேலை வாய்ப்பு.
சரியான வேலை வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு இருந்தவங்க, இல்லை ஆல்ரெடி வேலையில் இருக்க என்னால் முன்னேற முடியல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம், புதிய வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம்னு ஒரு நல்ல காலகட்டமாக இது அமைகின்றது. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் உத்தியோக இடமாற்றங்களை எதிர்பார்த்திருந்தவங்களுக்கு, டிரான்ஸ்ஃபர்ஸ் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கும். படித்த படிப்புக்கான வேலை வேணும் அப்படிங்கிறத விட இந்த காலகட்டத்தில் ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரியான நல்ல வேலையே கிடைக்கும், பயன்படுத்திக்கிடுங்க. ஏற்கனவே இருக்கிற உத்தியோகத்தில் அந்த ப்ரெஷர் கூடுதல் ஆனாலும் அதற்கான சம்பளங்கள் உங்களுக்கு கிடைச்சிரும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிறீங்க. ஆக உத்தியோக அமைப்புகள் சார்ந்து ஒரு நல்ல காலகட்டமாக, பரவாயில்லை என்கின்ற காலகட்டமாக இது அமைகின்றது. தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, காலகட்டம் நல்ல மேன்மை, கடின உழைப்பு, உறுதியான முன்னேற்றம் அப்படிங்கிற மாதிரியான காலகட்டமாக இது அமைகின்றது. ஆக உழைக்க தவறாதீர்கள் நண்பர்களே. இந்த காலகட்டத்தில் தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் நீங்கள் என்ன ஒரு விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால், ஜென்மத்தில் குரு இருக்கின்றார். முதலீடு போடுங்க, உழைங்க, ஆனால் தவறான இடத்துல போய் முதலீடு போட்டுறக்கூடாது. அதில் தான் நீங்கள் நிதானமாக இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்மத்தில் இருக்கிற குரு பகவான் பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராசஸும் உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கிற ராகுவால் வெற்றி அடையும் எல்லா முயற்சியும். ஆனால் அந்த முயற்சியில் ஏதாவது ஒரு குழப்பத்தை குரு உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்படியே போராடி ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, தெளிவாக முடிவெடுங்க. இதான் நம்ம தொழில், இதான் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், இவ்வளோ காலகட்டம் தான் டார்கெட், கடுமையாக உழைக்கிறோம் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெளிவாக முடிவு பண்ணிக்கிட்டு களத்துக்குள்ளே இறங்குறது நல்லது. சரிங்களா? அதனால் பெரிய அளவு முதலீடுகள் போடும்போது மட்டும் கொஞ்சம் யோசித்து போடுங்க. சரியான துறை சார்ந்து போடுறது நல்லது. சில தடைகளை தாண்டி, சில கடின அலைக்கழிப்புகளை தாண்டி நல்ல ஏற்றத்தை தொழில் சார்ந்து பெறுகின்ற காலம் இக்காலம். 10ஆம் இடத்துல சனி இருக்காருங்க. தொழிலில் நல்லா புழிஞ்சு எடுக்கிற அளவுக்கு தான் தொழில் ஓடும். சிரமப்படுறதுக்கு அல்லது எஃபோர்ட் போடுறதுக்கு நீங்கள் தயங்குறீங்க அப்படின்னு சொன்னால் வளர்றதுக்கான வாய்ப்பு குறைஞ்சு போயிடும். அப்போது இது ரெண்டுத்துக்கும் தயங்காமல் எஃபர்ட் போட்டு கடின உழைப்பை கொடுங்கள் நண்பர்களே. அந்த கடின உழைப்பு அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களை வளர வச்சிரும் தொழில். சரிங்களா? அந்த விதத்தில் இக்காலகட்டம் நல்ல ஏற்றம் மிகுந்த ஒரு நற்காலகட்டம். மன சஞ்சலங்கள்லாம் வேண்டாம், தேவையில்லாத இடத்துல இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. திருமண அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் ஒரு நற்காலகட்டம். தாராளமாக முயற்சிங்கள். திருமணம் ஆகாமல் தடைபட்டுக்கிட்டே இருக்குங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலிங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இக்காலகட்டம் திருமண அமைப்புகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறுகின்ற காலகட்டம், சுபவிரயங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமைகின்றது. ஆண் பெண் இருபாலாருக்குமே அந்த மன வாழ்க்கைக்கான சில நல்ல உறுதி அமைப்புகளை பெற்றுக் கொடுக்கின்ற காலம் இது.
பெற்றுக் கொடுக்கின்ற காலம். கணவன் மனைவிக்கிடையில போயிட்டு இருந்த மிக கடுமையான வாக்குவாதமான பிரச்சனைகள், ஒரு மன நிம்மதி இல்லாத குடும்ப சூழல், வழக்குகள் ஏதாவது டிவோர்ஸ் கேசஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்குன்னா அதெல்லாம் ஒரு தீர்வு கிடைச்சி ஒரு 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 பரவாயில்லன்னு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டு மீண்டு வரலாம், இல்லை பிரிஞ்சு போய் அடுத்தடுத்த லைஃப்பை நோக்கி நகர்ந்துடலாம். அதாவது ஒரு வழி கிடைச்சிரும். சரிங்களா? அப்போ அந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் கட்டுக்குள் வருகின்ற ஒரு அற்புதமானது ஒரு நற்காலகட்டம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. இந்த காலகட்டத்தில் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்மத்தில் குரு இருக்கிறதுனால இந்த தேவையில்லாமல் சந்தேகப்படுறது, தேவையில்லாமல் சின்னதாக அவங்க வேற ஒரு விஷயத்துக்காக தான் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, என்னை இப்படி சொல்லிட்டாலே அப்படின்னு அந்த சும்மா அந்த சின்ன வார்த்தையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு பெருசாக மலையேறுறது, இதெல்லாம் விட்டுறணும், இந்த சேட்டையெல்லாம். சரிங்களா? அதை விட்டுட்டீங்கன்னா ரிஷபராசினியர்களுக்கு இல்லறம் இனிக்கும். இது திருமணத்தையும் மறுமணத்தையும் கூட ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகின்றது. சரிங்களா? என்ன அந்த ப்ராசஸ் வந்து இங்கே பாருங்க, ஓப்பனாக சொன்னால் ரிஷபராசினியர்களுக்கு எல்லாமே நன்மையாக நடக்கும். ஆனால் அந்த ப்ராசஸ் தான், அதாவது இங்கே ஒரு வேலையை முடிக்கணும், நீங்கள் இங்கேருந்து போகிறீங்க, இப்படி போய் முடிக்கிறது நல்லா இருக்கிறவங்களுக்கு, உங்களுக்கு எப்படின்னா இப்படி போய் இப்படி வந்து இப்படி வந்து அப்படி போகிற மாதிரி இருக்கும். அந்த அலைச்சலை ஏற்படுத்தும், அந்த கால தாமதத்தை ஏற்படுத்தும், சில தடைகளை ஏற்படுத்தும். ஆனால் வெற்றி அடைந்து விடுவீர்கள். அது எந்த முயற்சி ஆயினும் அதில் பயப்பட வேண்டாம். சரிங்களா? குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கிய அமைப்புகளை பொறுத்த மட்டும் இந்த காலகட்டம் நல்லா சூப்பராக இருக்குங்க. தாராளமாக முயற்சிக்கலாம். ஒரு முறை குலதெய்வத்தை வழிபடுங்க. 5ஆம் இடத்தை கேது அமர பெற்றிருக்கின்றார். ஏற்கனவே புத்திர பாக்கியத்துக்காக யாராவது மெடிக்கல் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, கர்ப்பப்பை தொந்தரவு இருக்குது, விந்தணு சார்ந்த தொந்தரவு இருக்குன்னா இந்த காலகட்டம் கேது 5இல் அமர்ந்து குருவின் பார்வை கிடைக்குதுங்க கூடுதலாக. அப்போ அது புத்திர பாக்கியத்தை இன்னுமே வலிமைப்படுத்தும். ஆக அந்த வழியில் அன்பு நண்பர்களே, காலகட்டம் புத்திர பாக்கியத்தை வலிமைப்படுத்துகின்ற காலகட்டமாக அமைவதனால் தாராளமாக முயற்சிக்கலாம். நீங்கள் பார்த்த மருத்துவம் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். முயற்சிங்க, தாராளமாக முயற்சிங்க. இதிலும் உங்கள் ஜாதகத்தில் வந்து ரிஷபராசியில குருவோ அல்லது கன்னிராசியில குருவோ இருக்கிறாருன்னா இந்த காலகட்டம் உறுதியாக புத்திர பாக்கிய தடைகளை விலக்கும். மருத்துவ உதவி கொண்டு தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே உங்கள் குழந்தைகளோடு சின்ன சின்னதாக இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள், உங்கள் பிள்ளைகளோடு இருந்த அந்த மனச்சங்கடங்கள், இதெல்லாம் பேசி தீர்க்கப்படுகின்ற ஒருவருக்கொருவர் அந்த புரிதல்கள் கிடைத்து பிரச்சனையின் வீரியம் குறைகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது. துளாராசி நேயர்களே, துலாத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு சில விஷயங்களில் நல்ல ஏற்றம், சில விஷயங்களில் கொஞ்சம் கவனித்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஆண்டு. ஏன்னா குருவும் பயிற்சியாகி 8க்கு வரார், அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? 12ஆம் இடத்து வேற கேது அமையப்பெறுகின்ற ஒரு அமைப்பு. சரி, முதல்ல எதெல்லாம் நன்மையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? வெளிநாட்டு வாழ்க்கைக்கு காலகட்டம் ஆகச்சிறந்தது ஒரு நல்ல காலகட்டமாக அமைகின்றது. வெளிநாட்டு வாழ்க்கை இனிதே அமைகின்ற ஒரு மிக சிறப்பான மேன்மை. நீண்ட நாளாக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கேன், வெளிநாடு வாழ்க்கை தான் என்னுடைய இலக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டம் வெளிநாட்டு வாழ்க்கையில் நல்ல ஏற்றம் பெற்று தருகின்ற காலகட்டம். ஏற்கனவே அங்கே இருக்க அப்படிங்கிறவங்களுக்கு இங்கேயே நீடித்து வேலை பார்க்கலான்னு ஆசைங்க, பிஆர் கிடைக்குமான்னு தெரிலிங்க, குடியுரிமை கிடைக்குமான்னு தெரியலிங்க, இங்கேயே வாழ்ந்துடலாம்னு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. தாராளமாக முயற்சிங்க. நீடித்து வெளிநாடுகளில் இருப்பதற்கான அங்கீகாரங்களை பெற்றுக் கொடுப்பது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த அற்புத காலகட்டம் இது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகம் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிற வேலை வாய்ப்புகளை எடுத்துக்கிடுங்க, அது நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். ஆனால் ஒரே ஒரு பாயிண்ட் என்னென்னா, கொஞ்சம் சொந்த ஊரை விட்டுட்டு வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகளை தேடுங்க. அந்த வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகள் கிடைச்சுன்னா அது கொஞ்சம் நீடிச்சிருக்கும், அழகாக நகர்ற மாதிரி இருக்கும். பூர்வீகத்தில் கிடைக்குதுன்னா கொஞ்சம் தொந்தரவை கொடுக்கும். ஆக வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற காலகட்டம், அதை வெளியூர்களில் முயற்சிங்க, வெளியிடங்களில் முயற்சிங்க. சொந்த ஊரில் வேலை பார்க்குறது இந்த காலகட்டத்தில் ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருக்கவங்க விட்டுருங்க, புதுசாக வேலை தேடுறவங்கள சொல்கிறேன், சரிங்களா? வெளியிடங்களில் கிடைக்கிறது நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்றுக் கொடுப்பதாக அமையும். பூர்வீகத்தில் அமையிறது ஒன்று பெரிதாக நீடிச்சிருக்காது, இல்லைன்னா ரொம்ப ப்ரெஷரோடு நகர்ற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளே தள்ளப்படும். அந்த விதத்தில் கொஞ்சம் பார்த்து செய்ய வேண்டியது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் பெரிதாக வளர்ச்சி அப்படி இப்படிலாம் சொல்ல முடியாது. ஒரு ஜான் ஏர்னா முழம் சறுக்கும். ப்ரமோஷன் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் பலவிதமான ப்ரெஷரை தூக்கி உள்ளே வச்சு போட்டு அழுத்திடுவாங்க. ஆனால் வேலை கிடைக்கும், அது ஒன்று தான் இந்த காலகட்டத்தில் ரொம்ப நிம்மதியான அமைப்பு, சரிங்களா? மூன்றாவதாக தொழில் அமைப்புகள். தொழில் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், நகர்வு இருக்கும், எல்லாமே சிறப்பு. ஆனால் சிரமப்பட்டு சிரமப்பட்டு கடன் வாங்கி முதலீடுகளை போட்டு அதை போட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரெஷரை கொடுத்து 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 நகர்த்துற மாதிரி இருக்கும். ஆக எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார அகலக்கால் வச்சிடக்கூடாது தொழிலுக்காக. ஏன்னா தொழிலில் வந்து ஒரு வருமானம் உண்டு, நல்ல கையில் நாலு காசு பார்க்கக்கூடிய காலகட்டம், இதிலெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் அது பூர்வீகத்தை விட்டுட்டு வெளியிடங்களில், வெளிமாநிலங்களில், வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு நன்மை. பூர்வீக ஊர்லேயே தொழில் பண்ணுறவங்க, பூர்வீகத்திலேயே தொழில் பண்ணுறவங்களுக்கு வெளியிடங்களில் இருக்கவங்க 100 ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னா இவங்க 40 ரூபா சம்பாதிப்பாங்க, அவ்வளவுதான். அப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ்னு பார்த்துக்கிடுங்க. அந்த விதத்தில் பெரும் முதலீடுகளை பூர்வீகத்தில் இருக்கிறவங்க போடாதீங்க, வெளியிடங்களில் இருக்கிறவங்க தாராளமாக போடுங்க. சின்னதாக கடன் வாங்கினாலும் பரவாயில்ல போடுங்க. ஆனால் பூர்வீகத்தில் இருக்கிறவங்க கடன் வாங்கி போடுறதில்லை, கையில் இருக்கிறதையே பெருசாக போடாதீங்க, சரிங்களா? ஏன்னா பெரும் பண வரவுக்கான அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிட்டு, லிமிட்டடான பணவரவுக்கான அமைப்பு தான் உண்டு அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். அதை நீங்கள் பார்த்துருந்துக்கிடணும், சரிங்களா? அதனை அடுத்ததாக தொழிலில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஆஃபர் கொடுக்குறேன், தொழிலை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது முதலீடு போடலைங்க, ஆஃபர் கொடுக்குறேன்னு சொல்லி நட்டத்தை வீணாக ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா தொழிலை திடீர் திடீர்னு சின்ன சின்ன சறுக்கல்களை சந்திக்கின்ற காலகட்டம், அதையும் நீங்கள் பார்த்துருந்துக்கிட வேண்டியது அவசியம், சரிங்களா? சுப விரயங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிற காலகட்டங்க. பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுறது, வீடு கட்டுறது, சொத்து வாங்குறது, இருக்கிற வீட்டை பூசுறது, பெயிண்ட் அடிக்கிறது, வண்டி வாகனங்கள் வாங்குறதுன்னு அசட்ஸை சேர்ப்பீங்க.
ஆனால் சுபவிரயமானாலும் கடன் வாங்கி சேர்க்கக்கூடாது. அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் டக்கு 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 டக்குன்னு கடன் கிடச்சிக்கிட்டே இருக்கும். கேட்குற இடத்துலலாம் கந்து வட்டி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இங்கே பாருங்க, இந்த காலகட்டத்தில் பேங்க் லோனை விட கந்து வட்டிக்கு உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும். கடன் ஒரு பக்கம் அடைப்பீங்க. எப்படி அடைப்பீங்க? இங்கே கடனை வாங்கி அங்கே அடை, அங்கே கடனை வாங்கி இங்கே அடை, அந்த கதை தான். அதனால் நான் சொல்கிறத புரிஞ்சுக்கிடுங்க, நல்லா உள்வாங்கிக்கிடுங்க. பெரிய பொருளாதார ஏற்றம் இல்லை. அப்போ தொழில் அகலக்கால் வைக்கிறது, பொருளாதார ரீதியாக பெருசாக செலவு பண்ணி ஃபங்க்ஷன் பண்ணுறது, பெருசாக செலவு பண்ணி ஒரு பொருள் வாங்குறது, பெருசாக செலவு பண்ணி ஒரு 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 தொழிலில் முதலீடு போடுறது, பெருசாக செலவு பண்ணி ஒரு வீடு கட்டுறது, சொத்து வாங்க, இதெல்லாம் வேண்டாம். அது நம்ம நிதானமாக வாங்கிக்கிடலாம். கடன் வாங்கி வாங்கலைன்னு உங்களை யார் அடித்தா? கடன் வாங்கி அப்புறம் வட்டி கட்ட முடியலன்னு அதையே பொருளை விற்கிறது, இதெல்லாம் நமக்கு தேவையா இந்த சேட்டையெல்லாம்? அதனால் அன்பு நண்பர்களே, அதில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஹெல்த் தொந்தரவுகள் வரும். 6ல் இருக்கிற ராகு அதை கட்டுப்படுத்திக்கிட்டே இருப்பார். ஆனாலும் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் வாசலில் மெரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். சரிங்களா? ஆனால் கண்ட்ரோலில் இருக்கும், பெருந்தொந்தரவாக மாறாது. ஆனாலும் தொந்தரவு நீடிக்க தான் செய்யும். என்னங்க இது இருக்குது இல்லைங்கிற மாதிரி இருக்குது. ஆமாங்க, 8ம் 12ம் வலுத்துருச்சு. மருத்துவ செலவு உண்டு. அந்த மருத்துவ செலவு பெருசாகாமல் 6ல் இருக்கிற ராகு காப்பாற்றுவார், கவலைப்படாதீங்க. ஆக உடல் நிலையில் தொந்தரவுகள் நீடிக்கும், ஏதாவது ஒரு தொந்தரவுகள் நீடிக்கும். அதிலும் குறிப்பாக வயிறு சார்ந்த தொந்தரவுகள் நீடிக்கும், நரம்பு சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். ஆக உடல் நிலையில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமானது. இதை பார்த்து இருந்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எந்த விஷயத்தில் நம்ம வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், பிள்ளைங்க குழந்தை பாக்கியம்லாம் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. கல்யாணத்தையும் புத்திர பாக்கியத்தையும் எந்த நிலையிலும் கோச்சாரம் தடை செய்யாது. அந்த விதத்தில் நீங்கள் கல்யாணத்துக்கு முயற்சிங்க, கல்யாண அமைப்புகள்லாம் கைகூடி வரும், அதெல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. பிள்ளைக்கு முயற்சிங்க, பிள்ளை பாக்கியம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அதெல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இந்த உறவால் கசப்புக்கள் அடிக்கடி ஏற்படுகின்ற காலகட்டம். குடும்பத்தில் அடிக்கடி கொஞ்சம் குட்டி கலாட்டாக்கள் ஏற்படும், ஆனால் குறைஞ்சி போயிடும், பயப்பட வேண்டாம். சரிங்களா? தனுசு ராசி நேயர்களே, தனுசை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு உங்களுக்கு கிரக அமைப்புகளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 4ஆம் இடத்துல ராகு, 10ஆம் இடத்திலே கேது பகவான், அதனை அடுத்ததாக உங்களுடைய ராசிநாதனே பகை வீடாகிய 6ஆம் இடத்தில் சென்று மறைவு. இந்த அமைப்புகளை தாங்க உங்களுக்கு இந்த ஆண்டு அமைகின்றது. இதில் பெரும்பான்மையான ஒரு ஏற்றத்திற்கான கிரக அமைப்புகள் கொஞ்சம் குறைவு. 3ல் இருக்கிற சனி மட்டும்தான் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் கட்டுப்படுத்துகிற ஒரு அமைப்புகள் இருக்கார். சரிங்களா? சரி, முதல்ல என்ன நன்மைகள் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத பார்த்துருவோம். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் போகணும், வெளி மாநிலம் வெளிநாடு போகணும், அந்த ஃபாரின் பறக்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. ஆக யாரெல்லாம் வெளிநாட்டு முயற்சியை மேற்கொண்டிருக்கீங்களோ அவங்க தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த காலகட்டத்தில் அதற்கு நல்ல ஏற்றங்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இது முதல் அமைப்பு. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கீங்க, அங்கேருந்து கொஞ்சம் ஸ்டடியாக நிற்க முடியல, சரியான வேலை வாய்ப்பு இல்லை, ஊருக்கு வர்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அங்கேயே நீடித்து இருக்கிறதுக்கான சில வழிவகைகள் கிடைக்கும். அது ரெண்டாவது சிறப்பு. சரிங்களா? ஆக வெளியிடங்கள் சார்ந்து இந்த ஆண்டு நல்ல மேன்மையான ஆண்டு. ரெண்டாவது அமைப்பு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு. இந்த ஆண்டில் நல்ல வேலை கிடைக்கும். கிடைக்கிற வேலையை எடுத்துங்க. சொந்த ஊரை விட்டுட்டு வெளியிடங்களில் வேலை தேடினீங்கன்னா இன்னுமே கொஞ்சம் பரவாயில்லைங்கிற அளவுக்கு நல்ல வேலையே கிடைக்கும். சரிங்களா? ஆனால் இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகளில் வெளியிடங்களில் நல்ல ஸ்கோப் உங்களுக்கு உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். பூர்வீகத்தில் முயற்சிச்சிங்கன்னா 25,000 ரூபாய்க்கு சம்பாதிக்கிற திறமை இருந்தாலும் 15,000 ரூபாய்க்கு தாண்டி வருமானம் கிடைக்கிறது வாய்ப்பில்லை. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் ஜாதகம் உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கூடுமானம் வரையிலும் வெளியிடங்களில் போய் வேலை பார்க்குறது நன்மை, முதல் அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உத்தியோகத்தில் ரொம்ப சிறப்பான உத்தியோகம் அப்படின்லாம் நம்ம சொல்கிற அளவுக்கு இல்லை. சரிங்களா? பூர்வீகத்தில் வேலை தேடுறவங்களுக்கு அதனால் கிடைச்சதை எடுத்துக்கிட்டு ஓடிடணும், வருமானத்துக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வங்கி கடன்கள் நிறைய கிடைக்கிறதுக்கு சிறப்பான காலகட்டம். யாரெல்லாம் பேங்க் லோன் ட்ரை பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக இந்த காலகட்டத்தில் முயற்சிக்கலாம். வங்கி கடன்கள் அது வீடு கட்டுறதுக்காக இருக்கலாம், தொழில் பண்ணுறதுக்காக இருக்கலாம், படிக்கிறதுக்காக இருக்கலாம், ஏதோ ஒன்றுக்கு. சரிங்களா? வங்கி கடன்களை முயற்சித்து கொண்டிருந்தவங்களுக்கு அந்த வங்கி கடன்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறெங்கு ஏற்றம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா வேலை வாய்ப்புகளில் இருந்து அந்த அழுத்தம் குறையும். பொருளாதார ரீதியாக தொழிலில் இருந்து அந்த அழுத்தம் குறையும். பரவாயில்லைங்கிற அளவுக்கு தொழில் நகரும். இந்த காலகட்டத்தில் தொழிலில் ரொம்ப சிறப்பு சூப்பர் அப்படின்லாம் சொல்கிற அளவுக்கு இல்லை, ஆனால் நகரும், தொழில் நகரும், வருமானம் வரும். ஆனால் அதை சேமிக்க முடியாது. சுப செலவுகள்ங்கிற பேரில் வீடு கட்டுறது, தொழில் பண்ணுறது, வண்டி வாகனம் வாங்குறது, திருமணம் பண்ணுறது, பிள்ளைக்கு படிக்க வைக்கிறது அப்படின்னு ஏதாவது ஒரு தவிர்க்க முடியாத சுப நிகழ்வுகளுக்காக செலவுகள் போயிட்டே இருக்கும். ஆனால் தொழிலிருந்து வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த தொழில் அமைப்புகளிலிருந்து வருகின்ற வருமானத்தை பெரிதாக உங்களால் சேமிக்க முடியாது. வரவும் சில நேரங்களில் வரவை மிஞ்சிய செலவும் ஏற்படுகின்ற காலம். அப்போது மணி மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நமக்கு மிகவும் பெரிதானதாக முக்கியமானதாக அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மிக மிக அவசியமாக நீங்கள் நிதானத்தை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, யாரெல்லாம் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் சஃபர் ஆகிட்டு இருக்கீங்களோ அவங்க இந்த காலகட்டத்தில் தயவு செஞ்சு அகலக்கால் வச்சிடாதீங்க. சரிங்களா? அதுக்கு முன்பு நன்மைகளை முடிச்சுட்டு போயிடுவோம். திருமண முயற்சிகள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. கல்யாண அமைப்புலாம் கைகூடி வரும். கோச்சாரத்தை கல்யாணம், அதாவது கோச்சாரம் கல்யாணத்தை தடை செய்யாது, புத்திரபாக்கியத்தை தடை செய்யாது. ஆக திருமணமும் புத்திரபாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கின்ற காலம் இக்காலம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம்.
இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்ன அன்பு நண்பர்களே, இந்த பொருளாதார ரீதியாக ஒரு பக்கம் வளர்ச்சி உண்டுன்னு சொன்ன முடியாது. இந்த ஷேரில் சம்பாதிக்கிறது, இந்த 1 லட்சம் கொடுத்தா 10 லட்சம், அந்த மாதிரி ஊக வாணிபங்கள் மூலமாக எல்லாரும் அதுக்குன்னு போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது. இந்த எதிர்பாராத சின்ன சின்ன பண வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சின்ன சின்னதாக தான், நீங்கள் போயிட்டு ஆயிரங்கள் லட்சங்களை போட்டுறக்கூடாது, சரிங்களா? எதிர்பாராமல் அதுவாக கிடைக்கும் அதிர்ஷ்டம்னா நீங்கள் போய் தேடிக்கிட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? அந்த மாதிரி அதிர்ஷ்ட பணம் போல் சின்ன சின்னதாக அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். இடமாற்றம், அதாவது நீண்ட நாளாக ஒரு இடத்துல வீடு இருந்திருப்பீங்க, அந்த வீட்டை விட்டுட்டு வேறு வீட்டுக்கு போகிறது, ஏதாவது நீண்ட நாளாக சொத்துக்கள் விற்க முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதை விற்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. ஆக அதை விற்றுட்டு அங்கே போய் செட்டில் ஆக போகிறேன், இதை விற்றுட்டு என் பிள்ளை கல்யாணம் பண்ண போகிறேன், அந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸ்லாம் அழகாக முடிச்சிடலாம். சகோதர உறவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உதவி புரிவாங்க. சகோதரர்களால் சில நன்மைகள் இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்க வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் குடும்ப சுப நிகழ்வுகள்லாம் சிறப்பாக இருக்கும். அதுக்கு சகோதரர்கள் உடன் பிறந்தவர்களினுடைய உறுதுணை கிடைக்கும், சரிங்களா? இதெல்லாம் நன்மைகள், ஒரு ஆவரேஜான நன்மைகள் தான், சரிங்களா? எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள் அதிகம் உண்டு. கடன் தொந்தரவு அதிகரிக்கும். ஆக பொருளாதார ரீதியாக எதிலும் அகலக்கால் வைக்காதீங்க. தொழிலில் பெரிய முதலீடு போடாதீங்க, கடன் வாங்கி ஃபங்க்ஷன்ஸ் பண்ணாதீங்க, பெருங்கடனை ஏற்படுத்தி ஆடம்பர செலவுகளை செய்து அகலக்கால் வைக்காதீங்க. பொருளாதாரத்தில் மிக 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 கவனம் அப்படிங்கிறத நீங்கள் மறந்து விடக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிடுங்க, நல்லா ஏற்றி வச்சுக்கிடுங்க. இந்த முறை பர்த்டே கொண்டாடலாம், அடுத்த முறை கொண்டாடிக்கலாம், புரியுதுங்களா? ஆனால் இப்போ கல்யாணம் பண்ணலாம், அடுத்த முறை பண்ண முடியாது. அந்த மாதிரி அத்தியாவசியத்துக்கு மட்டும் கடன் வாங்குங்க, அதுவும் லிமிட்டடாக வாங்குங்க, அது ரொம்ப முக்கியம், சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, பொருளாதாரத்தை இழுத்து பிடிக்க நினைக்கணுமே தவிர இந்த காலகட்டத்தில் செலவு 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 தயங்காமல் கடன் கிடச்சிக்கிட்டே இருக்கும், வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. அதான் பிரச்சனையே இங்கே, சரிங்களா?
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.